ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் பச்சை பாசிப்பருப்பு கடையல் செய்ய போகிறோம். பொதுவாக நம்ம பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதில் தான் பருப்பு கடைஞ்சிருப்போம். ஆனால் பச்சை பாசிப்பருப்பில் நம்மளுக்கு தேவையான புரோட்டின் சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரியான துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இந்த பருப்பையே செஞ்சு கொடுத்துருப்போம். வித்தியாசமாக இன்றைக்கி பச்சை பாசிப்பருப்பில் பருப்பு கடையல் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ கூட போகலாம். அதுக்கு நம்ம ஒரு கப்பில் பச்சை பாசிப்பயிறு எடுத்து கடாயை அடுப்பில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கலாம். லேசாக சூடானதுமே இறக்கிடணும். அதாவது எதுக்கு வறுக்கிறோம்னா அந்த பச்சை வாடை போகணும். அதனால் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நிறம் மாறக்கூடாது. பாசிப்பருப்பு சூடேறினதுமே நம்ம இறக்கிடணும். அதுக்கப்புறம் பயிரை நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வைக்கலாம். கழுவுன பயிரை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம தண்ணி நிறையாவே விட்டுக்கலாம். ஒரு சொம்புக்கு மேலேயே நான் இப்போ ஊற்றிடுகிறேன். துவரம் பருப்பு நம்ம வேக வைக்கிறதுக்கு ஊற்றுற தண்ணியை விட நாலு டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அதிகமான விசில் விட போகிறோம். இந்த பயிர் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். அதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் அதில் சேர்த்துக்கிறலாம். பெரிய வெங்காயம் போடணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ பூண்டு நாலு போட்டிருக்கேன். அறுத்து வச்ச தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் நான் உரப்பு கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரே ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக மல்லித்தழையை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் போடுறேன். தேவைக்கேற்ப மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பொங்கி வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் விளக்கெண்ணெய் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். என்கிட்ட இல்லாதனால நான் நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறேன். இப்போ குக்கரை மூடி வச்சு வேக விடலாம். நல்லா எட்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு ஜாரில் பொடிச்சா நறுக்கின தேங்காய், நறுக்கி வச்ச மல்லித்தழை, இது ரெண்டையும் நல்லா விழுது வாரி அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரை திறந்து பார்த்தோன்னே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். பயிர் முழுசு முழுசாக தெரிஞ்சாலும் நல்லா மசைகிற மாதிரி நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மத்து போட்டு கடைஞ்சி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம ரசம் கூட வைக்கலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ கடைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மாதம் கடைஞ்சிருக்கணும். பருப்பு வலுவலுன்னு இருக்கக்கூடாது.
பருப்பு தெரிகிற மாதிரி கொர கொரன்னு கடைஞ்சி வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம இருத்து வச்சுருந்த அந்த தண்ணியையும் அதில் ஊற்றிட்டு தேங்காய் விழுதையும் அதில் ஊற்றிட்டு கொதிக்க விடலாம். தேவையான தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். அப்படி தண்ணி சேர்க்கும்போது நீங்கள் சுடுதண்ணியாக பயன்படுத்துங்க. எல்லாம் ஒன்று சேர கிண்டி விட்டுட்டு கொதிக்க விடலாம். இது கொதித்து வர்றதுக்குள்ளேயே நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு வெடித்து வந்ததுமே ஒரு பட்டவத்தை போட்டு அது கூட பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை அது கூட போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கங்க. வெங்காயத்தை கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ தாளிப்பை வேக வச்ச பயிர் கூட கொட்டிடலாம். பாசிப்பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. கிண்டும் போதே வாசனை கப கபன்னு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பாசிப்பயிறு ஒரு நல்ல வெயிட் லாஸ் ரெசிபி. எப்பயுமே நம்ம பச்சை பயிரை வேக வச்சு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை பாசிப்பருப்பை கடைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ரெசிபியை பேச்சுலர்ஸ், புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இந்த பாசிப்பருப்பு கடையலுக்கு முட்டை வறுவல் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.